இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அந்த அப்டேட் பற்றின டீட்டெயில தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளோட யூஏஎனை லாகின் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூஏஎன் நம்பர், அதுக்கப்புறம் அதுக்கான பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக வேணும். இந்த பாஸ்வேர்டு வந்து ஒருவேளை மறந்து போயிருச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்காக ஃபார்கட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷனுக்கு தான் அந்த ஒரு அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட பாஸ்வேர்டை ரீசெட் வந்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டெப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்கட் பாஸ்வேர்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் நம்மளோட யூஏஎன் கேப்சாவையும் என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுக்கணும். அது ரெண்டும் மேட்ச் ஆனதுக்கப்புறமா நம்மளோட மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ண சொல்லும். அதை வந்து என்ட்ரு பண்ணி ஓடிபி கொடுத்து ஓடிபி என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா நம்மளோட name, date of birth, gender இது எல்லாம் கொடுத்து வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஆதார் நம்பர் கேட்கும். அதை எல்லாத்தையும் கொடுத்து வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுறதுக்கான அந்த ஸ்டெப்ஸ்க்குள்ளேயே போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லார்ஜஸ்ட் ஸ்டெப்பாக இருந்தது. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணி ஈஸியாக நீங்கள் ரீசெட் பண்ணுறதுக்கு ரெண்டே ஸ்டெப்பில் ரீசெட் பண்ண விதமாக இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்கிற நியூ ஃபார்ம். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபார்கெட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருக்கேன். ஃபார்கெட் பாஸ்வேர்டு கொடுத்ததுமே உங்களோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுறதுக்கான அந்த நியூ ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சே ஃபில்லிங் தான் இருக்கும். இந்த அஞ்சு டீட்டெயிலையும் கரெக்டாக ஃபில் பண்ணி நீங்கள் ஓடிபி போட்டு நீங்கள் வந்து உங்களோட ஓடிபி என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான நியூ பாஸ்வேர்டை நீங்கள் வந்து கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு முந்தின ஸ்டெப்ஸில் ரொம்ப லார்ஜஸ்ட்டாக இருக்கும். ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ அதை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இதில் என்னென்ன டீட்டெயிலாக கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட யூஏஎன் நம்பர், அப்புறம் உங்களோட யூஏஎன்ல உங்களோட நேம் எப்படி இருக்கோ அந்த நேமை இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. இனிஷியல் இருந்ததுன்னா இனிஷியல் ஃப்ரண்டில் இருந்தால் ஃப்ரண்டில், பேக்கில் இருந்ததுன்னா பேக்கில், அதை கரெக்டாக என்டர் பண்ணிவிட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் இதுவும் உங்களோட யூஏஎன்ல இருக்கிற மாதிரி என்டர் பண்ணிட்டு அடுத்தது உங்களோட ஜெண்டரை வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு கீழே அடுத்தது கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரையும் இங்கே வந்து என்டர் பண்ணிட்டு கீழே ஒரு டிக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதையும் டிக் பண்ணி விடணும். டிக் பண்ணி விட்டுட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா ஒரு கேப்சா ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கேப்சா கோடை இங்கே வந்து என்டர் பண்ணணும். இப்போ நான் என்டர் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கான எல்லா டீட்டெயிலையுமே கரெக்டாக நான் ஃபில் பண்ணிட்டேன். இந்த கேப்சா கோடையுமே என்டர் பண்ணிட்டு இப்போ வந்து கெட் ஆத்தென்டிகேஷன் பின் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் நீங்கள் இப்போ என்டர் பண்ணீங்களா அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்ட் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து என்டர் பண்ண மொபைல் நம்பர் என்னோட ஆதார் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பரும் இதுதான், என்னோட யூஏஎன்ல லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பரும் இதுதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்திருக்கிற அந்த ஒரு ஓடிபியை வந்து இங்கே வந்து என்ட்ரு பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் வந்து என்னோட ஓடிபியை என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ இதை என்ட்ரு பண்ணிட்டு உங்களுக்கான நியூ பாஸ்வேர்டை இங்கே வந்து கிரியேட் பண்ணணும்.
ஸோ இந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம்லேயே கூட வச்சுக்கலாம். அதில் ஏதாவது ஒரு லெட்டரை கேபிட்டல் லெட்டரில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு special character and slash percentage இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் யூஸ் பண்ணி சம் நம்பர், அதுக்கு அடுத்தது ஒரு டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ நம்பரை வந்து என்ட்ரு பண்ணி பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணுங்க. அப்படி கிரியேட் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதே பாஸ்வேர்டை கீழே ரீஎன்ட்ரு பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து ரீசெட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கான பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணிட்டு இப்போ நான் வந்து ஜஸ்ட் வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா your password has been successfully changed, please click here login. So இப்போ நமக்கு பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிருச்சு. ஜஸ்ட் ஒன் செகண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்வேர்டை வந்து ரீசெட் வந்து ஈஸியாகவே வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்மளோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணணும்னா குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது டைம் எடுக்கும். அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷம் வரைக்கும் எடுக்கும். அந்த அளவுக்கு ஃபார்ம் ஃபில்லிங் இருந்தது. பட் இப்போ அதை சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஒரு குட் அப்டேட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.